வணக்கம். செய்திச் சுருக்கம்.
லோக்சபா தேர்தலுக்கு முன்பே குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல். டெல்லியில் பிரபல ஆங்கில ஊடக நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றி பேசினார். 2019ஆம் ஆண்டில் CAA திருத்தச் சட்டத்தை இயற்றினோம். லோக்சபா தேர்தலுக்கு முன்பே அதை அமல்படுத்துவோம். குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றி முஸ்லிம் சகோதரர்களிடம் தவறான கருத்துக்களை பரப்புகின்றனர். குடியுரிமை கொடுப்பதற்குத்தான் இந்த சட்டமே தவிர யாருடைய குடியுரிமையையும் பறிப்பதற்கானதல்ல. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசத்தில் துன்புறுத்தப்பட்டு அகதிகளாக இந்தியாவுக்கு வந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். பொது சிவில் சட்டம் என்பது நாட்டின் முதல் பிரதமர் நேரு உள்ளிட்டோர் செய்ய நினைத்தது. ஆனால் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் அரசியல் காரணமாக காங்கிரஸ் கட்சியால் அதை செய்ய முடியவில்லை. மதச்சார்பற்ற நாட்டில் மத அடிப்படையிலான சிவில் சட்டங்கள் இருக்க முடியாது என அமித்ஷா கூறினார். ராமர் கோயில் கூட்டணி குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமித்ஷா கூறியதாவது: வரும் லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு 370 இடங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 400 இடங்களுக்கு மேல் கிடைக்கும் என நம்புகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகள் வர வாய்ப்புள்ளது. 1947இல் நாட்டை பிரித்ததற்கு ராகுல் காந்தி கட்சி காரணமாக இருந்தது. அந்த நேரு வாரிசுக்கு ஒற்றுமை யாத்திரையை நடத்த உரிமை இல்லை. அயோத்தி ராமர் கோயில் விவகாரத்தில் அரசியல் எதுவும் இல்லை. ராமர் பிறந்த இடத்தில் கோவில் கட்டப்பட வேண்டும் என்ற 500 ஆண்டு கால மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றியுள்ளோம் என அமித்ஷா கூறினார்.
மக்கள் பணி செய்வதில் திமுக ஆமையை விட மோசம். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நசரத்பேட்டை பகுதியில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசினார். 6 முறை திமுக ஆட்சியில் உள்ளது. சென்னையில் ஏதாவது மாறியுள்ளதா? 1967 முதல் அதே பழைய அரசியல்தான் பேசுகிறார்கள். டெல்லி, பெங்களூர், மும்பை எம்பிக்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். அதனால் அந்த மாநிலங்கள் அனைத்தும் வளர்ந்து வருகிறது. சென்னை பெருநகரத்தில் 3 எம்பிக்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். பிறகு எப்படி முன்னேறும்? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 8000 பேருந்துகள் குறைக்கப்பட்டுள்ளது. ஆமையை விட மோசமாக மெதுவாக பணிகளை செய்வது திமுக தான். ஆமையே அவர்களிடம் வெற்றி பெற்றுவிடும். மத்திய அரசு வரி கொடுக்கவில்லை என திமுக கூறி வருகிறது. உண்மைதான், ஒப்புக்கொள்கிறேன். திமுகவிற்கு வரி கொடுக்கவில்லை, தமிழக மக்களுக்கு கொடுத்துள்ளது. லோக்சபா தேர்தலில் வளர்ச்சி அடைய பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை கேட்டுக் கொண்டார். 35 எம்பி தொகுதிகளில் களமிறங்க திமுக திட்டம். முதல்வர் ஸ்டாலின் ஸ்பெயின் பயணத்தை முடித்து சென்னை திரும்பியதும் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினரை அழைத்து பேசினார். கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி எண்ணிக்கை, அவர்களின் வெற்றி வாய்ப்பு நிலவரம் பற்றி கேட்டறிந்தார். சென்னை அறிவாலயத்தில் நடந்த லோக்சபா தொகுதி நிர்வாகிகள் கூட்டங்களில் 40 தொகுதிகளிலும் திமுகவை போட்டியிட வேண்டும் என வலியுறுத்திய தகவலையும் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஸ்டாலினிடம் தெரிவித்தனர்.
கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த எண்ணிக்கையை ஒதுக்கி தந்துவிட்டு திமுக அதிக தொகுதிகளில் போட்டியிடுவதே நல்லது என நிர்வாகிகள் சொன்ன கருத்துக்களையும் கூறியுள்ளனர். சில தொகுதிகளில் காங்கிரஸ் எம்பிக்கள் மக்களை சந்திக்கவே செல்லவில்லை. அந்த தொகுதிகளை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கினால் தோல்வி நிச்சயம் என கட்சியினர் கூறிய எச்சரிக்கையையும் அவர் காதில் போட்டனர். எந்தெந்த தொகுதிகளில் திமுக போட்டியிட வேண்டும் என ஆய்வு செய்த தேர்தல் வியூக நிறுவன அறிக்கை குறித்தும் விளக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுகவுக்கு தொகுதிகளை குறைக்க முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. 30 முதல் 35 தொகுதிகள் வரை திமுக போட்டியிட திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிகிறது. இந்த சூழலில் நாளை விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிகளுடன் திமுக குழுவினர் முதல் சுற்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். அதிமுக ஐடி பிரிவை பலப்படுத்தும் பழனிசாமி. அதிமுக ஐடி பிரிவை பலப்படுத்த பொதுச் செயலாளர் பழனிசாமி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். மாநில செயலர் ராஜ் சத்யன் தலைமையில் தகவல் தொழில்நுட்ப அணியை பலப்படுத்தும் பணி நடக்கிறது. ஒவ்வொரு பூத் கமிட்டியிலும் தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த இருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் கட்சியின் செயல்பாடுகளை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் டிஜிட்டல் கேலண்டர் தயாரித்து வெளியிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தேதியிலும் அதிமுக ஆட்சியின் போது செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்த விவரம் இடம்பெற்றுள்ளது. கேலண்டரில் குறிப்பிடப்படும் தகவல்களை தினமும் சோசியல் மீடியாவில் வெளியிட வேண்டும். முக்கிய நிகழ்வுகளை ஹேஷ்டேக் மூலம் வெளியிடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வேலூரில் தாமரை மலரும் AC Shanmugam சொல்கிறார். லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையில் கட்சிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. சென்னையில் பேசிய புதிய நீதிக் கட்சித் தலைவர் AC Shanmugam Vellore தொகுதியில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதாக தெரிவித்தார். 6 மாதங்களாக தேர்தல் பணி செய்து வருகிறோம். வேலூர் தொகுதியில் தாமரை மலர்ந்தே தீரும் என்றார். வேலூரில் பாஜக சார்பில் AC Shanmugam வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே கூறியிருந்தார்.
கரூர் தொகுதி வேட்பாளரை முடிவு செய்ய திணறும் அதிமுக. கரூர் லோக்சபா தொகுதியில் அதிமுக 6 முறை வெற்றி பெற்றுள்ளது. 1989, 1998, 2009, 2014 தேர்தலில் தம்பிதுரையும், 1991இல் டாக்டர் என் முருகேசன், 1999இல் முன்னாள் அமைச்சர் சின்னசாமியும் வெற்றி பெற்றனர். வரும் தேர்தலில் போட்டியிட வலிமையான வேட்பாளர் கிடைக்காமல் அதிமுக திணறி வருகிறது. தம்பிதுரை ராஜ்யசபா எம்பியாக இருப்பதால் அவர் போட்டியிட வாய்ப்பு இல்லை. முன்னாள் அமைச்சர் சின்னசாமி, வேடச்சந்தூர் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம், கரூர் மேற்கு ஒன்றிய செயலர் கமலக்கண்ணன் உட்பட சிலர் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக அதிமுகவினர் கூறுகின்றனர். சின்னசாமி வலுவான வேட்பாளர் என்றாலும் கூட அவரது பொருளாதார நிலை காரணமாக மீண்டும் சீட் வழங்க அதிமுக தலைமை தயக்கம் காட்டுகிறது. வலுவான கூட்டணி இல்லாததால் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் போட்டியிட விரும்பவில்லை என கூறி பின்வாங்கிவிட்டாராம். கரூர் தாண்டி புறநகர் மற்றும் கிராமங்களில் போதுமான அளவு அறிமுகம் இல்லாதவர் என்பதால் கமலக்கண்ணனை போட்டியிட வைக்க தலைமை அச்சப்படுகிறது.
2018இல் செந்தில் பாலாஜி திமுகவில் இணைந்த பின் தொடர்ந்து அக்கட்சி வெற்றி பெறுகிறது. எனவே முன்னாள் அமைச்சரும் கரூர் மாவட்ட செயலருமான MR Vijayabaskar போட்டியிட்டால் திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியை உருவாக்க முடியும். ஆனால் அவரோ மாநில அரசியலை விட்டு மத்திய அரசியலுக்கு செல்ல மறுத்துவிட்டார். இருந்தாலும் நீங்கள் தான் நிற்க வேண்டும் என சொல்லி கட்சி தலைமை அவருக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறதா? அப்படி இருந்தும் அவர் தொடர்ந்து மறுத்து வருவதால் வேறு வலுவான வேட்பாளர் கிடைக்காமல் தலைமை சிக்கி திணறி வருவதாகவும் அவர்கள் கூறினர். கரூர் MP தொகுதியில் தான் போட்டியிடப் போகிறேன் என்பது சரியான தகவல் அல்ல என MR Vijayabaskar கூறியுள்ளார். தனது விருப்பம் எல்லாம் சட்டசபை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதுதான். கூட்டணி முடிவான பிறகுதான் வேட்பாளர் தேர்வு நடக்கும். தலைமை யாரை அறிவிக்கிறதோ அவர் வேட்பாளராக இருப்பார். மற்றபடி கட்சி யாரையும் நிர்பந்தப்படுத்தி வேட்பாளராக்காது என்றும் கூறினார். எல்லையில் பயணிகள் ஏர்போர்ட், சீனாவுக்கு இந்தியா செக். சீனாவுடனான எல்லை பிரச்சினையில் மோதல் போக்கு நீடிக்கிறது. இன்னும் சில இடங்களில் இரு நாட்டு படைகளும் முகாமிட்டுள்ளன. இது ஒருபுறம் இருக்க, எல்லையில் நாட்டின் பாதுகாப்புக்காக பல உள்கட்டமைப்பு பணிகளை மத்திய அரசு மேற்கொள்கிறது. அதன் ஒரு பகுதியாக லடாக்கின் நூப்ரா தொகுதியில் தோய்ஸ் கிராமத்திலுள்ள விமானப்படையின் விமான தளத்தை மேம்படுத்த முடிவு செய்துள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து 10,000 அடி உயரத்தில் இருக்கும் இந்த தளத்தை ராணுவம், விமானப்படை பயன்படுத்துகின்றன. சிறு நகரங்கள் இடையே விமான சேவையை வழங்கும் உடான் திட்டத்தின் கீழ் சில விமானங்கள் இயக்கப்பட்டுள்ளன. இப்போது இந்த விமானப்படை தளத்தின் ஒரு பகுதியை பயணிகள் ஏர்போர்ட்டாக மாற்ற மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி லடாக்கில் இரண்டாவது பயணிகள் ஏர்போர்ட் அமையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் கடைக்கோடி பகுதிக்கும் விமான சேவை கிடைப்பது உறுதியாகியுள்ளது. அண்டை நாடான சீனாவுக்கு சவால் விடுக்கும் வகையிலும் இது அமைந்துள்ளது. தோய்ஸ் பகுதியில் ஒருங்கிணைந்த பயணிகள் ஏர்போர்ட் அமைப்பது தொடர்பாக ஆலோசனை வழங்கும் நிறுவனத்துக்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. புதிய விமான முனையத்துக்காக 3.5 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட உள்ளது. 130 கோடி மதிப்பீட்டில் 5300 சதுர மீட்டரில் அனைத்து நவீன பாதுகாப்பு வசதிகளுடன் ஒருங்கிணைந்த பயணிகள் ஏர்போர்ட் அமைய உள்ளது.